Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமிர்சி. டிசைன் ஸ்பிரிங் பிசினஸ் நிறுவனத்தின் சார்பில் இயற்கையை காப்போம் என்ற தலைப்பில் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் அமைந்துள்ள சவேரா ஹோட்டலில் பசுமை பற்றிய புரிந்துணர்வு கருத்தரங்கம் மற்றும் வருங்காலத்தில் இயற்கை சீரழிவால் நாட்டில் நாம் எதிர்நோக்கவிருக்கும் சவால்களை விளக்கும் விழித்தெழு எனும் குறும்பட காணொளி நடைபெற்றது. விழாவில் இயற்கை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை பல்வேறு நாட்டிலிருந்து வந்திருந்த அறிவியல் விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் பொதுமக்களுக்கு புரியும்படி விளக்கி கூறினர். ஸ்பிரிங் அகாடமி நிறுவன தலைவர் டாக்டர் ஜெயலட்சுமி மற்றும் ஓமன் நேஷனல் யூனிவர்சிட்டி பேராசிரியரும் திரைப்பட நடிகருமான டாக்டர் தர்மசா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சினிமா பிரபலங்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை சத்தியமித்ரன் ஊடகம் செய்திருந்தனர்.